Ceylon, Sri Lanka நம் நாட்டுக்கு மிகவும் சமீபத்தில் இருக்கும் ஒரு அழகான தீவு. இந்தியர்களாகிய நமக்கு அங்கே செல்வதற்கு என்னென்ன தேவை? வாருங்கள், இதை பற்றி வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் சகோதரி ஹாதரியா. என்னுடைய சேனல் பேரு தமிழ் விசா vlogs. Passport தேவை, அது வேலிடிட்டி 6 to 8 months இருக்க வேண்டும். நம்பர் 2, ETA. ETA என்பது electronic travel authorisation. Sri Lanka official வெப்சைட்லேருந்து download செய்து ஃபில்அப் செய்து அதில் சாதாரணமான விஷயங்கள் தான் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ண போகிறீங்க. அதாவது உங்களுடைய விவரம், பாஸ்போர்ட் விவரம், நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போகும்போது எங்கே தங்க போகிறீங்கிற விவரம் அதில் நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் கைவசமும் வச்சுக்கணும். பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் டிக்கெட் உங்கள் கைவசம் இருக்க வேண்டும். இந்தியாவில் நீங்கள் போர்டிங் போடும் சமயம் ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்னன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். அதுதான் நான் உங்களுக்கு தருகிற போனஸ் பாயிண்ட். என்னுடைய வீடியோவை முழுசாக பாருங்க. நீங்கள் பிளான் பண்ணுற இடங்களை பொறுத்து அங்கே இருக்கும் ஹோட்டல்களை நீங்கள் புக் செய்து கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்காவில் இருக்கிறது ஒரே ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அது கொழும்புல இருக்கு. கொழும்பு ஏர்போர்ட்ல நீங்கள் இறங்கின உடனேயே இமிக்ரேஷன் தமிழ்லையும் எழுதியிருக்கும், இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்கும், அப்புறம் சிங்கள மொழியிலையும் எழுதியிருக்கும். ஐபுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வணக்கம், வாருங்கள். இந்தியன்ஸுக்கு உண்டான இமிக்ரேஷன் கியூ தனியாக இருக்கும். அதை கவனமாக பார்த்து அந்த கியூவில் நீங்கள் போய் நின்றால் உங்களுக்கு இமிக்ரேஷன் சுலபமாக முடியும். சில ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆகையினால நீங்கள் வந்து அந்த லைனில் நிற்கும் போதே உங்களுடைய பாஸ்போர்ட்டு, உங்களுடைய ரிட்டர்ன் டிக்கெட்டு, உங்களுடைய ETA form, இது மூணுமே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கைவசம் வச்சுக்கோங்க. இமிக்ரேஷன் கவுண்டருக்கு போன உடனே அவங்கக்கிட்ட காமிக்கிறதுக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். சில ஆஃபீஸர்ஸ் வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. உடனே வந்து ஸ்டாம்ப் அடிச்சு ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கே வந்து தெரியும், சரி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களுடைய நடை, உடை, பாவனை இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஜென்யூன் அப்படின்னு சொல்லி அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஸோ சில ஆஃபீஸர்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, கேட்பாங்க. ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்ல வந்து ஒரு அழகான புத்தா சிலை வந்து இருக்கும். அந்த புத்தா சிலையில வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. தயவு செஞ்சு நம்ம தமிழர்கள் நாம் எல்லாரும் அங்கே போகும்போது நம்மளுக்கு அந்த நாட்டு சட்டம் தெரியாது தானே, அதனால வந்து அங்கே பக்கத்துலேயே வந்து போர்டில் எழுதியிருக்கும், புத்தர் சிலைக்கு நீங்கள் உங்கள் முதுகை காட்டாமல் படம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது நீங்க வந்து செல்ஃபி எடுக்கிறதாக இருந்தால் நீங்க தவறுதலாக வந்து இந்த மாதிரி நீங்க வந்து புத்தர் சிலை பின்னாடி இருக்கும், நீங்க இந்த மாதிரி வந்து நீங்க செல்ஃபி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபைன் கூட அவங்க வந்து போடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வார்னிங் பண்ணுவாங்க, அப்புறம் ஃபைன் கூட போடுவாங்க. உங்க குரூப்ல எத்தனை பேர் வந்து அதே தப்பு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்ரீலங்கா பணத்துக்கு சல்லின்னு சொல்லுவாங்க. ஃபோன் சிம் வேணுமென்னா நீங்கள் இங்கேருந்தே வந்து ஏர்டெல் ரோமிங் போட்டு வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னாக்கா அங்கே போயிட்டு நீங்கள் வந்து சிம் வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டயலாக் வாங்குங்க. அது 7 நாளைக்கு 15 GB அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பிளான் எப்படியோ அதுக்கு தக்கன மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஏர்போர்ட்டில் சிம் வாங்க வேண்டாம். ஏர்போர்ட்டில் ஒரு சின்ன ஸ்கேம் இருக்கும். ஆனால் $5 அப்படி இல்லைன்னா $6 அமெரிக்கா டாலர் தான் கேட்பாங்க ஏர்போர்ட்டில் சிம் வந்து உங்களுக்கு விற்கிறதுக்கு. அது வேண்டாம். சிம்ல இருக்கிற ஃபோன் நம்பர் உங்கள் பேரில் பதிவாகி இருந்தால்தான் உங்களுக்கு சேஃப்டி. ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷன் முடிச்ச உடனே நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு வெளில போயிடலாம். ஒரு போனஸ் பாயிண்ட் இருக்கே, அது உங்களுக்கு சொல்லணுமே. ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் ஆட்டோ, டாக்ஸி இதெல்லாம் புக் பண்ணணும் அப்படின்னா யூபர் கூட அங்கே இருக்குது. பட் யூபரை விட அந்த நாட்டோடைய ஆப் ஒன்று இருக்குது, அதுதான் பிக்மி ஆப். அது வந்து நீங்கள் உங்கள் ஃபோனில் டவுன்லோட் செய்து வைத்து கொண்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நீங்கள் கட்டாயம் பாருங்கள். உங்களுக்கு ஸ்ரீலங்கா நாட்டுக்குள்ளே சுற்றி பார்க்குற விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ உங்களுக்கு வந்து பட்ஜெட் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். 6 பேர் அடங்கிய குரூப்பில் போனால் உங்களுக்கு ஒரு 35,000லேருந்து 38,000 வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். 3 பேர் அடங்கிய குரூப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 42லேருந்து 45,000 வரைக்கும் செலவாகும். போனஸ் பாயிண்ட் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, கேளுங்க. ஃப்ளைட்டில் ரைட் சைடில் இருக்கிற சீட்டில் எனக்கு நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி போர்டிங் நீங்கள் அந்த மாதிரி போட்டு கேட்டு வாங்குங்க. சப்போஸ் அவங்க உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா லக்கு, ஓகே, சந்தோஷம். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட வந்து சொல்லுங்கள், ஃப்ளைட்டில் பறக்கும் போதே நான் வந்து ராமர் பாலத்தை நான் வந்து பார்க்க ஆசைப்படுறேன், இது அனௌன்ஸ் பண்ணுங்க, அது எப்போ வருது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க, நாங்கள் ரெடி ஆயிடுறோம் அதை பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒரு நிமிஷத்துல ஃப்ளைட்டு வந்து பறந்துடும், தாண்டி போயிடும். சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுகள் எல்லாம் வந்து நிறைய இருக்கும். நீங்கள் ஃப்ளைட்லேருந்து பார்க்கும்போது அது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த அற்புதமான காட்சியை மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ளைட்டில் போகும்போது கட்டாயமாக பாருங்கள். ஃப்ளைட் பறக்கும் போது ரைட் சைடில் உக்காந்தால்தான் அந்த காட்சிகள் எல்லாம் நீங்கள் அழகாக பார்க்க முடியும். திரும்பி ரிட்டர்ன் வரும்போது லெஃப்ட் சைடில் உட்காரணும். இதுதான் நான் உங்களுக்கு கொடுத்த போனஸ் பாயிண்ட். அதில் ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? நம்ம இந்திய எல்லை தனுஷ்கோடி, அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீலங்காவோட எல்லை அது வந்து தலைமன்னார், அதுக்கு நடுவில் வந்து ராமர் பாலம் வந்து மண் மேடு வந்து தண்ணியில் வந்து இருக்கிறதுக்கு கீழே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான காட்சி உங்களுக்கு வந்து தென்படும். அந்த காட்சியை நீங்கள் கட்டாயமாக பார்த்து ரசிங்க. நான் வந்து நிறைய வாட்டி அந்த சீன் வந்து நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி தீவெல்லாம் வந்து அங்கே வந்து இருக்கும் பக்கத்து பக்கத்தில். அந்த தீவுகளெல்லாம் பார்க்கறதுக்கு கூட வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பட் அதில் வந்து மனுஷங்கள்லாம் இல்லை.
தீவு மட்டும்தான் இருக்குது. இலங்கை நாடு ரொம்ப அழகான நாடு, அற்புதமான நாடு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியான நாடு. ஒரு டூரிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப வந்து அங்கே மதிப்பெல்லாம் இருக்குது. அழகாக போகலாம், சந்தோஷமாக சுற்றலாம். நீங்கள் சந்தோஷமாக பல நல்ல மெமரிஸோடு நீங்கள் வந்து திரும்பி வரலாம். கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து ஐட்னரிஸ்ன்னு எழுதுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா விதமான இடங்களை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்களை யாரையாவது நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதாக பிளானிங் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அங்கே வந்து சீதா மாதாவுடைய அசோக் வாட்டிகா எங்கே இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். சீதா மாதாவுடைய கோயில் இருக்கிற இடம், அப்புறம் வந்து ஹனுமார் வந்து சீதா மாதாவை வந்து சந்தித்த இடம், அப்புறம் ஹனுமாருடைய ஒரு கால் பதிவு வந்து அங்கே இருக்குது இன்னமும். அந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருக்கு தானே? வாழ்க தமிழ், வளர்க தாய்நாடு. ஜெய் ஹிந்த். அல்லா ஹாஃபீஸ்.